வணக்கம் நண்பர்களே, Tiruvannamalai க்கு வரக்கூடிய பக்தர்கள் பட்ஜெட்ல சிக்கனமா எங்க தங்கலாம், எப்படி தங்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தனியார் தங்கும் விடுதிகளை பத்தி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறது கிடையாது. சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இலவசமா தங்குறதுக்கு இங்க மடங்கள் நிறைய இருந்துச்சு. அந்த மடங்கள் இப்ப நம்மகிட்ட இருந்து ஒரு சிறு தொகையை வசூல் பண்ணிட்டு தங்குறதுக்கும் குளிக்கிறதுக்கும் அனுமதிக்கிறாங்க. அந்த மாதிரி மடங்கள் என்னென்ன, எப்படி தங்கலாம், எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்றேன். Tiruvannamalai க்கு வரக்கூடிய பக்தர்களோட முதல் தேர்வா இருக்குது, அதாவது பட்ஜெட்ல தங்குறதுக்கு முதல் தேர்வா இருக்குது இந்த அப்பர் சாமி மடம். அப்பர் சுவாமிகள் மடம் Tiruvannamalai ராஜகோபுரத்துக்கு நேர் எதிரில் உள்ள சன்னதி தெருவுல கோவிலுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. அப்பர் சுவாமிகள் மடத்துல ஒரு நபருக்கு 24 மணி நேரத்துக்கு லாக்கருக்கு 100 ரூபா வாங்குறாங்க. நம்ம 100 ரூபா கொடுத்துட்டு 24 மணி நேரம் இங்க தங்கிக்கலாம். இங்க 2 நபர்கள் தங்கக்கூடிய ரூமுக்கு வந்து 600 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஏசி ரூம்னா 1000 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஃப்ரெஷ் அப் பண்றதுக்கு, அதாவது குளிச்சுட்டு புறப்படுறதுக்கு மட்டும் ஒரு நபருக்கு 30 ரூபா சார்ஜ் பண்றாங்க. அப்பர் சுவாமிகள் மடத்துல எப்பவுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். வெளியில பாக்குறதுக்கு வெளியில செருப்புகள் நிறைய கிடக்கும். அதை பார்த்து வந்து கூட்டம் அதிகமா இருக்குன்னு நினைக்காதீங்க. உள்ள வந்து பெரிய இடம், நம்ம ஃப்ரீயா தங்குறதுக்கு, குளிக்கிறதுக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். இங்க இருந்து ராஜகோபுரம் ஒரு 100 மீட்டர் தூரம் தான் இருக்கும், ரொம்ப பக்கம். அடுத்து நம்ம பார்க்க போற மடம் செவ்வா மடம். இந்த செவ்வா மடத்துல பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் ஒரு நபருக்கு 100 ரூபா வாங்கிட்டு லாக்கர் கொடுக்குறாங்க. அன்னைக்கு மட்டும் இங்க நல்லா தங்கிக்கலாம். மற்ற நாட்கள்ல 2 நபர்கள் தங்கக்கூடிய ரூமுக்கு 500 ரூபா வசூல் பண்றாங்க. 2 நபர்கள் தங்கக்கூடிய ஏசி ரூமுக்கு 800 ரூபா வசூல் பண்றாங்க. இதுவும் ரொம்ப பெரிய மடம். இந்த செவ்வா மடமும் அப்பர் சுவாமிகள் மடமும் பக்கத்துல பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இதுவும் சன்னதி தெருவுல தான் இருக்கு, ராஜகோபுரத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற மடம் சிவகாசி நாடார் மடம். சிவகாசி நாடார் மடமும் கோவிலுக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு. நம்ம girivalam போகையில மொதலிங்கம் இந்திரலிங்கம், இந்திரலிங்கத்தை பார்த்துட்டு அப்படியே ரைட் சைடு திரும்புவோம். அந்த ரோட்டுக்கு பேர் வந்து திருவூடல் தெரு. அந்த திருவூடல் தெருவுல தான் இந்த சிவகாசி நாடார் மடம் இருக்கு. இங்க ஒரு நபருக்கு 70 ரூபா சார்ஜ் பண்றாங்க. அதாவது தரையில பாயில படுக்கிறதுக்கு. மேல மாடியில பெட்டுல படுக்கிறதுக்கு ஒரு நபருக்கு 120 ரூபா சார்ஜ் பண்றாங்க. 2 நபர்கள் தங்கக்கூடிய ரூமுக்கு வந்து 450 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஏசி ரூமுக்கு அப்படியே டபுள் ஆகும், அவ்வளவுதான். இதே திருவூடல் தெருவுல சிவகாசி நாடார் மடத்துக்கு அடுத்து ஓயா மடம் இருக்கு. இது நகரத்தார் கம்யூனிட்டியால இந்த மடத்தை வந்து நிர்வாகம் பண்றாங்க. இந்த மடமும் ரொம்ப பழமையான மடம். இந்த பில்டிங்கும் ரொம்ப பழமையான பில்டிங். புது பில்டிங்லையும் தங்குறதுக்கு ரூம்கள் இருக்கு. அங்கேயும் நம்ம வந்து ரூம் போட்டு தங்கிக்கலாம். இந்த மடத்துலையும் நம்ம பட்ஜெட்ல தங்கிக்கலாம், ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம்.
இந்த சிவகாசி நாடார் மடமும் ஓயா மடமும் தெற்கு கோபுரத்துக்கு ரொம்ப பக்கம். இங்க தங்குறவங்க தெற்கு கோபுரம் வழியா உள்ள போய் நம்ம சாமி தரிசனம் பார்க்கலாம். Tiruvannamalai யில ஒவ்வொரு சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் அவங்களுக்குன்னு மடங்கள் கட்டி விட்டுருக்காங்க. ஆனா அங்க எல்லாருமே தங்கலாம். நிறைய கம்யூனிட்டி மடங்கள்ல பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் அலோவ் பண்றாங்க தங்குறதுக்கு. மற்ற நாள்ல வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாத காரணத்தினால அங்க தங்குறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. பௌர்ணமி அன்னைக்கு போற பக்தர்கள் மடம்னு போட்டிருந்தா நீங்க உள்ள போய் கேட்டு தங்கலாம், தாராளமா அனுமதிப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோவில் தேவஸ்தானத்தால நடத்தக்கூடிய பக்தர்கள் தங்கும் விடுதி யாத்ரி நிவாஸ் ஆலயம்னு இந்த கட்டடத்துக்கு பேரு. இங்க வந்து எப்படி தங்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஆலயம் தங்கும் விடுதி ஈசானிய லிங்கத்துக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் தங்கும் விடுதியில 2 நபர்கள் தங்கக்கூடிய நான் ஏசி ரூமுக்கு வந்து 500 ரூபாயும் ஏசி ரூமுக்கு 750 ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. 4 நபர்கள் தங்கக்கூடிய நான் ஏசி ரூமுக்கு 1200, ஏசி ரூமுக்கு 1750, 6 நபர்கள் தங்கக்கூடிய நான் ஏசி ரூமுக்கு 1500, ஏசி ரூமுக்கு 2250 ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. 8 நபர்கள் தங்கக்கூடிய நான் ஏசி ரூமுக்கு 2000 ரூபாயும், 8 பேர் தங்கக்கூடிய ஏசி ரூமுக்கு 3000 ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. இங்க வரக்கூடிய பக்தர்களை ஏத்திட்டு வர்ற வாகன ஓட்டுநர்கள் இங்க இலவசமா தங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போற மடம் பவளக்குன்று மடாலயம். இது சின்னக்கடை வீதியில பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வரையில ரைட் சைடு பவளக்குன்று இருக்கு. பவளக்குன்று போற வழியில இந்த பவளக்குன்று மடாலயம் இருக்கு. இங்கேயும் வந்து நம்ம பட்ஜெட்ல தங்கிக்கலாம். இந்த பவளக்குன்று மடத்துலையும் லாக்கர் வசதி இருக்கு. இங்கேயும் வந்து தங்கிக்கலாம். என்ன கோயில இருந்து கொஞ்சம் தூரம், ஆனா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வரையில ரைட் சைடு, அவ்வளவுதான். இந்த மடத்துல வாகனங்களை நிறுத்தக்கூடிய பார்க்கிங் வசதி இருக்கு. பௌர்ணமிக்கு வர்றவங்க ரொம்ப அந்த பக்கம்லாம் கூட்டமா இருந்துச்சு அப்படின்னா இங்க வந்து தங்கிக்கலாம். நண்பர்களே, நான் சொன்ன இந்த மடங்கள் பூராமே பட்ஜெட்ல தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக மட்டும்தான். Tiruvannamalai க்கு வரக்கூடிய தமிழக பக்தர்கள் நிறைய பேர் இதை வேடிக்கை பார்த்துட்டே போயிருப்பீங்க. ஆனா உள்ள வந்து கேட்டிருக்க மாட்டீங்க. தனியார் தங்கும் விடுதிகளில் போய் அதிகமாக காசு கொடுத்து தங்கியிருப்பீங்க. இங்கேயும் ஒரு தடவை வந்து தங்கி பாருங்க, நல்லா தான் இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளவு உபயோகமா இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிறட்டும் பட்ஜெட்ல தங்குறது எப்படின்னு. வீடியோவுக்கு மறந்துடாம ஒரு லைக் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்ததா நம்ம பார்க்க போற விஷயம், girivalam போகையில ஓய்வு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம். இதுக்கு ஒன்றும் இல்லைங்க. கிரிவல பாதையில நெடுஞ்சாலைத்துறை நிறைய கட்டடங்கள் கட்டி விட்டுருக்காங்க தங்குறதுக்கு ஓய்வறைகள். இங்க இலவசமாவே தங்கிக்கலாம்.
நண்பர்களே, உங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும் எல்லா கோயில்லையுமே அன்னதானம் போடுறாங்கன்னு. இங்க Tiruvannamalai யிலையும் காலையில 8ல இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் இலவசமா அன்னதானம் போடுறாங்க. Tiruvannamalai கோவில் தவிர்த்து காலையில 8 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் அன்னதானம் வழங்கக்கூடிய இடம் சுவாமி நித்யானந்தா பிறந்த வீட்டுல வழங்குறாங்க. வாங்க அதையும் போய் பார்ப்போம். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம திருவூடல் தெருவுல ஓயா மடம் பார்த்தோம். அந்த ஓயா மடத்துக்கு நேர் எதிரில் நித்யானந்தா பிறந்து குழந்தையா வளர்ந்த இடம் இந்த வீடு. இந்த வீட்டில தான் காலையில 8 மணில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இடைவிடாம அன்னதானம் வழங்குறாங்க. இது காலையில டிஃபன் கொடுப்பாங்க, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு டிஃபன் கொடுக்குறாங்க. இங்கேயும் சாப்பாடு டிஃபன்லாம் நல்ல டேஸ்டா தான் இருக்கு. டிஃபன்னாலும் நல்லா 2-3 வெரைட்டி கொடுக்குறாங்க காலையில. மத்தியானம் சாம்பார், ரசம், மோர் இது எல்லாமே கொடுக்குறாங்க. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் இங்க காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஒரு 20,000 பேர் சாப்பிட்றாங்க. பௌர்ணமி இல்லாம மற்ற நாட்கள்ல ஒரு நாளைக்கு 1500ல இருந்து 2000 பேர் இங்க சாப்பிட்றாங்க. சுவாமி நித்யானந்தா சர்ச்சைகளுக்கு பேர் போனவர். ஆனா நம்ம அந்த டாபிக்ல போக வேண்டாம். அவர் பிறந்த வீடு அப்படிங்கிறதுனால அவரோட சின்ன வயசு புகைப்படங்கள் இங்க நிறைய வச்சிருக்காங்க. girivalam பாதையில அவரோட பெரிய ஆசிரமம் இருக்கு. நம்ம girivalam வீடியோல அதை பார்ப்போம். அங்க விட இங்கதான் அதிகமான மக்கள் வந்து சாதாரண நாள்ல சாப்பிட்றாங்க. இங்கே தட்டு இருக்கு. தட்டை எடுத்து நம்ம கழுவிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி தட்டை கழுவி வச்சுட்டு வந்துடலாம். உங்களால முடிஞ்சா அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. நண்பர்களே, பட்ஜெட்ல தங்குறது எப்படி, இலவசமா சாப்பிட்றது எப்படி அப்படிங்கிறத பத்தி சுருக்கமா இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் உங்க டயத்தை செலவு பண்ணி வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.